தமிழகம் முழுவதும் இரண்டாயிரம் மினி கிளினிக்குகள் இன்று தொடங்கப்பட இருக்கின்றன. சென்னை ராயபுரத்தில் மினி கிளினிக்கை முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தொடங்கி வைக்கும் காட்சிகளை நேரலையில் பார்க்கலாம். இந்த நிகழ்வு தொடர்பான மேலதிக தகவல்களை வழங்குவதற்காக நமது சிறப்பு செய்தியாளர் சாரதா நம்முடன் இணைந்திருக்கிறார். சாரதா, நீ உங்களிடம்.
தமிழகம் முழுவதும் இரண்டாயிரம் மினி கிளினிக் துவங்குவது என்ற திட்டத்தை தமிழக முதல்வர் இன்று சென்னையில் துவங்கி வைக்கிறார். முதல் கட்டமாக ராயபுரத்தில் இருக்கக்கூடிய மினி கிளினிக்கை அவர் திறந்து வைத்து இந்த திட்டத்தை தொடங்கி வைக்கிறார். முதல் கட்டமாக அறுநூத்தி முப்பது மினி கிளினிக்குகள் திறக்கப்படுகின்றன. அடுத்தடுத்து வரும் நாட்களில் தமிழகம் முழுவதும் இரண்டாயிரம் மினி கிளினிக்குகள் திறக்கப்படுகின்றன. இந்த மினி கிளினிக்களில் அடிப்படை பரிசோதனைகள் மற்றும் சிகிச்சைகள் வழங்கப்படும். ஹெச் எஸ் சி எனப்படக்கூடிய இணை சுகாதார மையங்கள், அதாவது ஐந்தாயிரம் மக்கள் தொகைக்கு ஒரு மையம் என அமைக்கப்பட்டிருக்கும். அந்த மையங்களில் மினி கிளினிக்குகள் அமைக்கப்படும். அங்கு ஒரு மருத்துவர், ஒரு செவிலியர் மற்றும் ஒரு சுகாதார பணியாளர் அங்கே இருப்பார். ரத்த அழுத்தம், சர்க்கரை மற்றும் காய்ச்சல், சளி, இருமல், உடல்வலி என அடிப்படையான ஒரு தனியார் கிளினிக்கு சென்றால் அடிப்படையாக செய்யக்கூடிய வசதிகள், சிகிச்சைகள் என்னென்ன இருக்குமோ அது போன்ற வசதிகள் இந்த மினி கிளினிக்கில் எதிர்பார்க்கலாம். கொரோனா காலம் என்பதால் ஆங்காங்கே காய்ச்சல் முகாம்களும் நடைபெற்றுக் கொண்டு வரக்கூடிய நேர வேளையில் அந்த பணிகளையும் அதற்கு இணையாக இந்த மினி கிளினிக்குகள் செயல்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகம் முழுவதும் வரக்கூடிய நாட்களில் மொத்தமாக இரண்டாயிரம் மினி கிளினிக்குகள் திறக்கப்படுகின்றன. இதற்காக எட்நூறுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் புதிதாக பணியமர்த்தப்படுகிறார்கள். அவர்களை தவிர குறைந்த புற நோயாளிகள் இருக்கக்கூடிய ஒரு சில ஆரம்ப சுகாதார நிலையங்களிலிருந்து மருத்துவர்களும், பள்ளி சுகாதார திட்டத்தில் இருக்கக்கூடிய மருத்துவர்களும் இந்த மினி கிளினிக்குகளுக்காக பயன்படுத்தப்படுவார்கள். இன்று ராயபுரத்தில் நடைபெறக்கூடிய நிகழ்வில் முதல்வர் இதனை திறந்து வைத்த பிறகு இந்த நிகழ்வில் அமைச்சர்கள் வேலுமணி, ஜெயக்குமார், சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் ஆகியோர் இங்கே பங்கேற்கிறார்கள். ராயபுரத்தில் திறந்து வைத்த பிறகு சென்னையிலேயே வியாசர்பாடி மற்றும் மயிலாப்பூர் ஆகிய இடங்களில் இருக்கக்கூடிய மினி கிளினிக்குகளையும் முதல்வர் நேரில் சென்று ஆய்வு செய்கிறார். சென்னை மாநகராட்சியில் மொத்தமாக இருநூறு மினி கிளினிக்குகள் ஆரம்பிப்பதற்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதில் முதல் கட்டமாக இன்று நாற்பத்தி ஏழு கிளினிக்குகள் திறக்கப்படுகின்றன.
நன்றி சாரதா, தகவல்களை வழங்கியமைக்காக. தொடர்ந்து செய்திகளை பார்க்கலாம். நைஜீரியாவில் அரசு பள்ளி மீது துப்பாக்கிச்சூடு நடத்திய